கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே ஏ என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட நாலு முப்பது மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்துல இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கூடியது பஞ்சபூத தலங்கள்லேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை அறுபத்தி நாலு கலை, எட்டாவது கலை ஜோதிட கலை. பாருங்க, எட்டாவது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப எட்டுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த எட்டுங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அந்த அதனாலதான் எட்டு ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது பன்னெண்டு ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். சிரித்து கொண்டே இருங்கள், சிரித்து கொண்டே காலத்தை கடத்தி விடுங்கள். காலத்தை இனியும் ஒன்றும் செய்ய முடியாது, காலத்தை நம்ம வெற்றி கொள்ள முடியாது. அந்த கோலத்துல இருந்திருக்கிறீங்க. இன்னொரு பேர் தெரியுமா? இடுப்புல துண்டு இருக்காது, கௌபீனம் மட்டும் இருக்கும். எங்க தொங்கணும், எங்க தூக்கு போடணும், எங்க நம்ம இழந்துட்டோம், எதை இழந்துட்டோம், என்னென்ன இழந்துட்டோம், எந்தெந்த உறவுகளை நம்மளை திட்டுது, எந்தெந்த உறவுகள் நம்மளை பிரிக்குது, யாரு நம்மளோட சேராம இருக்கிறான், இது எல்லாத்துக்குமே ப்ராப்பர்ட்டிக்கு உரியவர் நீங்க தான்.
இன்னும் இருக்கிறாங்க இந்த கும்பராசிக்காரவங்க முப்பத்தெட்டு வயசு வரையும் திருமணம் ஆகாம இருக்காங்க. கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுங்களா? எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகல, அதனால எனக்கு அக்காவுக்கு வயசு நாற்பது, உனக்கு வயசு முப்பத்தேழு. அடுத்து என்ன கேட்பாங்க தெரியுமா? என்ன வேலை பார்க்க தெரியுங்களா? அக்கா வந்து டாக்டரா இருப்பாங்க, அக்கா வந்து டாக்டரா இருப்பாங்க, அண்ணன் வந்து என்ஜினியர் இருப்பாங்க. அடுத்து என்ன கேள்வி வருமா? தம்பி வருவான். எங்க தம்பிக்காவது கல்யாணத்தை பண்ணக்கூடாதா? அப்ப தம்பிக்கு பண்ண அது மூலம் வரும்னு சொல்லுவோம்ல, அது எப்படிங்க அக்காவும் அண்ணன் இருக்கும்போது நாங்க தம்பிக்கு பண்றது? இப்படியே ஒரு அறியாமையில் இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. அதனாலதான் என்னமோ தெரியல, குடத்துல இருக்கக்கூடிய விளக்கு போல இருக்கக்கூடியதான் கும்பராசிங்கிறாங்க. குன்றின் மேல் விளக்குன்னு இருக்கணும். எப்படி இருக்கணும்? குன்றின் மேல் விளக்குன்னு இருக்கணும், குடத்தில் உள்ள விளக்கு இருக்கக்கூடாது. அதனாலதான் சிரித்து கொண்டே கடந்து விடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் மட்டுமல்ல, உங்களை கலங்க வைத்த இன்னல், துன்பம், துயரம், பட்டம், கஷ்டம் அத்தனையும் தவிடுபடியா போய் தூக்கு போடுற அளவுக்கு போயிட்டீங்க. எல்லாத்தையும் இழந்தாச்சு. எந்த அவமானத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை மட்டும் வச்சிருக்கிறீங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க தர்ம தேவதை உங்களோட இருக்கிறார். யார் தெரியுமா தர்ம தேவதை? அந்த கலசம், கோபுர கலசம், கோடி புண்ணியம், கோபுர கலசம், பாப விமோச்சனம், அதுதான் அந்த தர்ம தேவதை. அதனாலதான் நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப எப்படி இருப்பீங்க? உங்களுக்கு என்னென்ன செயல்ல வரும்? உங்க தசா பார்த்துக்குங்க. விரயச்சனி போயிருச்சு, ஜென்மச்சனி போயிருச்சு, பாதச்சனி, வயசை பார்த்துக்குங்க. இனிமேலாவது நல்ல காலம் உண்டா ஐயா சொல்றீங்களா? கண்டிப்பா உண்டு. குரு பயிற்சி ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். சனி பயிற்சி உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்கார். ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கே வர்றாரு. சரியா போச்சா? மூச்சு விட ஆரம்பிக்கலாமா? மூச்சு விட்டுறலாமா? அந்த மூச்சு விடும்போது எதை நீங்க கணக்கீடு பண்ண வேண்டும்? உங்களுடைய ஜனன ஜாதகத்தை, உங்களுடைய வயதை, உங்களுடைய அகவையை எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளணும். உங்க கும்பராசியை பார்த்துக்கங்க. உங்க ராசிநாதன் எங்க இருக்கார், உங்களுக்கு என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி, இது எல்லாம் பார்த்து கொண்டு இனிமேல் வரக்கூடிய ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோட் பண்ணிக்கங்க நேயர்களே, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து புத்துணர்வு, புது வாழ்வு, புது மனம், புத்தாண்டு பிறக்கிறது. ஏன்னா ஏழு ஏழுன்னா என்ன அர்த்தம்? பதினாலு நாள்லயே புது வருஷம் வந்துருது இல்ல, பங்குனி முடிஞ்சிருது இல்ல, உங்க ராசியோட பங்குனி முடிஞ்சிருது இல்ல, பங்குனிக்கு வந்துருதுல, அடுத்து மாசி பங்குனிக்கு வந்துடுறீங்கள. அப்ப புதியன புகுதலும் பழையன கழிதலும். புதியன பு என்னைக்குமே இந்த மாசி பங்குனில பாத்தீங்கன்னா புதுசா ஆரம்பிக்கிறது இருக்கக்கூடாது.
அந்த எண்டு வரும்போது நம்ம சொல்லியிருக்காங்க. அந்த வகையில உங்களுக்கு அதுக்கு ஒரு உரிமம் உண்டு, புது லைசன்ஸ் உண்டு, புது ரிஜிஸ்டர் உண்டு, புது பதிவு கட்டணம் உண்டு. எல்லாமே எதிர்காலம். யாராரு இழந்தீங்க, யாராரு திட்டினாங்க, யாராரு தீட்டினாங்க, யாராரு உங்களை என்னென்ன நோக்கத்துல வச்சிருந்தாங்க, எல்லாரும் உங்கள்கிட்ட சரணடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சரணடையக்கூடிய நேரம் கும்பராசிக்கு வந்துவிட்டது. மூணுமே சிறப்பா இருக்குது. மூன்று பயிற்சி இந்த ஆண்டுக்கு வரக்கூடிய மூன்று பயிற்சியும் முத்தான பயிற்சியாக வரக்கூடியது கும்பராசிக்கு. என்ன காரணம்? திருமணம். இனி லேட் பண்ணாதீங்க. அதுல அவிட்டம், சதயம் ஒரு முறை மதுரை என்பது வடக்கு வெளி வீதியில பாசிப்பயிறு, பச்சை வஸ்திரம், மறிக்கொழுந்து, பாசி வைத்தியம், பச்சை வைத்தியம், நெய்வேத்தியம், மனோரஞ்சிதம், மனோரஞ்சிதம் இப்படிப்பட்ட மலர்களால் பாதத்துல எங்க ஒரு கிலோ வேண்டாங்க, ஒரு மூடை வேண்டாம், ஒரு ஒன்பது பூ கிடைக்காது மனோரஞ்சிதம், ஒரு பூ கிடைக்காது மனோரஞ்சிதம். ஒரு பூ கிடைச்சிச்சுன்னா ஒரு கிலோமீட்டருக்கு வாடை இருக்கும் மனோரஞ்சிதம். அப்படிப்பட்ட பச்சை சம்பந்தப்பட்ட பச்சை பச்சை இந்த பூவெல்லாம் கட்டுவோம் பாருங்க, அப்படிப்பட்ட மலர்களை கொண்டு அம்பாளுக்கும் ஆதி சோமசுந்தரம் யார் வணங்கினது? புதனாகிய எம்பெருமான், மகாவிஷ்ணுவாகிய எம்பெருமான். அப்படிப்பட்டவருக்கு தோஷத்தை போக்கணும். அதனால நிச்சயமாக அந்த ஆதியில இருக்கக்கூடிய வடக்கு வெளி வீதியில இருக்கக்கூடிய கண்டிப்பாக ஆதி சிவலிங்கத்தை, ஆதி சோமநாதரை அங்கைக்கண்ணியை வணங்கி வந்தால் நிச்சயமாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு கும்பம்னாலே சொன்னதை சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் எங்கனால திருப்திப்படுத்தவே முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கடகம், விருச்சகம், மீனம் திருத்தவே முடியாது. அதுக்கடுத்து யாரை திருத்த முடியாது தெரியுங்களா? திருவாதிரை கொஞ்சம் திருத்தலாம், சுவாதி கண்டிப்பா திருத்தலாம், சதயத்தை திருத்தவே முடியாது. எல்லாரும் கேட்பாங்க, எப்படி குருஜி நீங்க இதை சொல்லிட்டு இருக்கிறீங்க கேட்பாங்க. அது எங்க தாத்தா சொன்ன சொல்ல, நான் சொல்ல, எங்க தாத்தா சொன்னது. அடுத்து எங்க பேத்தி வர்றான், பேத்திக்கு நான் பதில் சொல்ல முடியல. சதயம் அம்மை அங்கைய கன்னிக்கு அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திரம், அன்னை உமையவளுக்கு கூடல் நகருக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரம். அதனாலதான் அதை நான் உங்களை குறிப்பிட்டு சொல்றேன். அதனால ஒரு முறையாவது மதுரை என்பது சென்று தரிசனம் செய்தால் வெற்றி நிச்சயம். எல்லா சனீஸ்வரனுடைய வழிபாடுகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.